வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல பார்க்க போறது எல்லாருக்கும் ஏற்ற ஒரு செட்டிநாடு காட்டன் சாரி தான். சாரி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்கறது 100% காட்டன் சாரி. இது செட்டிநாடு காட்டன் சாரி. இந்த டைப் ஆஃப் சாரியில வந்து மோஸ்ட்லி த்ரெட் வீவிங் தான் இருக்கும், ஜரி பார்டர் இருக்காது. சாரி, த்ரெட் பார்டர் தான் இருக்கும், ஜரி பார்டர் இருக்காது. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் என்ன கலர், என்ன மாதிரியான பார்டர் டிசைன் என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. பார்த்துட்டு பக்கத்தில் உள்ள டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி நீங்கள் உங்கள் ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். இதில் நிறைய கலர் இருக்கு, பார்டர் டிசைன் நிறைய இருக்கு, கலர் காம்பினேஷன் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது ஒரு ட்ரெண்டிங்கான ட்ரெடிஷ்னலான சாரீ. இந்த சாரீ வந்து மோஸ்ட்லி வயசானவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு இந்த சாரியை மெயின்டைன் பண்ணது ரொம்ப ஈஸி. இப்போ அவங்களே தான் வாஷ் பண்ணுவாங்க அப்படின்னா தாராளமாக இந்த சாரியை அவங்க வாஷ் பண்ணிக்க முடியும். மிஷின் வாஷ் பண்ணலாமான்னா கண்டிப்பாக மிஷின் வாஷும் பண்ணலாம். இந்த சாரீ வித்தவுட் ப்ளவுஸில் தான் வரும். சாரீக்கு வந்து ப்ளவுஸ் கிடையாது. உங்களுக்கு அதுக்கு பக்கத்தில் கொடுத்துருக்க மேட்சிங் ப்ளவுஸ் வாங்கினா நீங்கள் ஒரு 100 ருபீஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா பே பண்ணி வேணும்னா வாங்கிக்கலாம். உங்களுக்கு சாரீ வேண்டாம், சாரி ப்ளவுஸ் வேண்டாம், சாரீ மட்டும்தான் போதும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் சாரீ மட்டுமே வாங்கிக்கலாம். இந்த சாரியோட லென்த்து பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். ரொம்ப ஒரு வெயிட்லெஸ்ஸான ஒரு சாரீ. இது ஒரு 80 கவுண்ட் சாரீ. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து நீங்கள் ஸ்டார்ச் போடணும்னு அவசியம் கிடையாது, போடாமலே கட்டிக்க முடியும். இப்போ நீங்கள் ஒரு ஆஃபீஸ் வேறாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்டார்ச் போட்டு கட்டிக்கோங்க. இதே ரெகுலர் யூஸுக்கு வீட்டில் நீங்கள் யூஸ் பண்ணிடுங்க, ஸ்டார்ச்சே தேவை கிடையாது. அதனால தான் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், நம்ம வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக அந்த சாரீ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் யாருக்கா ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி சாரியை வாங்கி நீங்கள் கிஃப்டாக கொடுங்க, கண்டிப்பாக அவங்க யூஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி இதில் வந்து சின்ன பசங்களுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது டீனேஜ் கேர்ளுக்கு ஏற்ற மாதிரி சாரியும் இருக்குது, ரொம்ப வயசானவங்களுக்கு ஏற்ற மாதிரியான சாரியும் இருக்குது. ஏன்னா இதில் வந்து பார்டர் டிசைன் அப்படிங்கிறது ரொம்ப கம்மி தான், பிளெயின் பார்டர் அதிகமாக வருது. அது ஒரு சின்ன கோபுரம் டிசைன் மட்டும் போட்டிருப்பாங்க. அந்த கோபுரம் டிசைனுமே உங்களுக்கு வீவிங்கில் தான் வருமோ தவிர பிரிண்ட் கிடையாது. இந்த சாரி மாதிரி நிறைய சாரீஸ் இருக்கு. இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 570 ப்ளஸ் ஷிப்பிங்கில் கிடைக்கும். ப்ளவுஸோடு நீங்கள் சேர்த்து வாங்கினீங்கன்னா 670 ப்ளஸ் ஷிப்பிங்கில் வரும். நீங்கள் ஆர்டர் போட்டு 2லேருந்து 3 நாளில் சாரீ உங்கள் கைக்கு வந்துடும். சாரீ உங்கள் கைக்கு வந்துடும். கண்டிப்பாக ஓப்பன் வீடியோ எடுக்கணும். எதுக்காக இந்த ஓப்பன் வீடியோ அப்படின்னா, ஏதாச்சும் மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் இருந்தாலோ இல்லை ஏதாவது பொருள் மிஸ் ஆகி வந்தாலோ எல்லா கலர் சேஞ்சாக இருந்தாலும் கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கு தான்.
வீடியோ இல்லாமல் நீங்கள் ரீப்ளேஸ் பண்ண கேட்டால் கண்டிப்பாக முடியாது. அதே மாதிரி சாரி வந்ததுக்கு அப்புறம் எனக்கு கிளாத்து பிடிக்கல, அதனால நீங்கள் ரிட்டர்ன் எடுத்துக்கோங்கன்னா கண்டிப்பாக எடுக்க மாட்டோம். நீங்கள் ஃபஸ்ட்டே வீடியோவில் பார்க்குறீங்க, கேட்குறீங்க, இதெல்லாம் சொல்லி தான் நம்ம ஆர்டரே எடுக்கிறோம். அதனால நீங்கள் ஆர்டர் போடுங்க. இல்லை உங்களுக்கு பிடிக்கலன்னு நீங்கள் ஆர்டரே போட வேண்டாம். நீங்கள் வந்ததுக்கப்புறம் பார்த்துட்டு எனக்கு பிடிக்கல, இது நல்லா இல்லை, துணி நல்லா இல்லைன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ரிப்ளேஸ் பண்ண முடியாது. என்னோட நம்பர் வந்து 6380224053. இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இதில் உள்ள எல்லா கலெக்ஷனும் சென்ட் பண்ணுவோம். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ அந்த சாரியை தாராளமாக ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு வேலைக்கு போகிற உமனாக இருக்கீங்க, ரொம்ப நேரம் நின்றுட்டு வேலை பார்க்கணும், இல்லை ரொம்ப நேரம் உட்காந்துட்டு வேலை பார்க்கணும் அப்படின்னா இந்த சாரீ ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். உங்களுக்கு சிம்பிளாக ஆனால் ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு அழகான சாரீ உங்களுக்கு கிடைக்கும். அதான் பியூட்டிஃபுல் சாரின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு சாரீ உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணதுக்கு தான் காட்டன் சாரீ. ஏன்னா நமக்கு இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆகி சம்மர் முடிஞ்சிருச்சு. ஆனால் இப்போவும் சம்மர் மாதிரியே இருக்குது அப்படிங்கிறதால நீங்கள் காட்டன் சாரியை தாராளமாக வேர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, இல்லை இப்பதான் நம்ம சேனலுக்குள்ளே வந்திருக்கீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு 2 செகண்ட்ஸ் மட்டும் எனக்காக ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற லைக்கு தான் நம்மளோட வீடியோவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்கு. அதனால வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக் மட்டும் போட்டு விட்டுட்டு போங்க. இப்போ இந்த சாரீ வந்து ஒரு டைப் ஆஃப் சாரீ. இதுல வந்து ஒரு அழகான பிளாக் கலர்ல ஒரு யானை டிசைன் கொடுத்துட்டு இந்த சாரில எல்லாத்துலயும் ஒரே மாதிரி தான் வரும். அதுவே இதுல வந்து colour combination different different colour combination கொடுத்துருப்பாங்க. அதுவும் சூப்பரா இருக்கும். கண்டிப்பா இந்த சாரீ நீங்க வாங்குனீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்பட்டு யூஸ் பண்ணுவீங்க. நம்ம யாருக்கா ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமா இந்த சாரியை வாங்கி கொடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம்.